நந்திக் கலம்பகம். நந்திக் கலம்பகம் என்றவுடன் உங்கள் நினைவுக்கு வரவேண்டியது பல்லவ மன்னன் மூன்றாம் நந்திவர்மன். இப்போ இது காணலாம் வாங்க. பல்லவ மன்னன் மூன்றாம் நந்திவர்மன் பாட்டுடை தலைவனாக கொண்டு இயற்றப்பட்டது. ஆதலின் நந்திக் கலம்பகம் என பெயர் பெற்றது. இந்நூல் இந்நூல் ஆசிரியர் பெயர் அறியப்படவில்லை. இயற்றப்பட்ட காலம் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு. கலம்பக நூல்களுள் இதுவே முதன் நூல். கலம்பக நூல்களுள் இதுவே முதன் நூல். கலம்பக இலக்கணம் தொன்னூற்றி ஆறு வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. தொன்னூற்றி ஆறு வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. பல வகை பொருட்களை பற்றி பல வகை பாடல்களை கலந்து பாடுவதால் இது கலம்பகம் என பெயர் பெற்றது. மொத்தம் பதினெட்டு உறுப்புகளை கொண்டுள்ளது. களம் கூட்டல் பகம் கலம்பகம். களம் பனிரெண்டு, பகம் ஆறு, மொத்தம் பதினெட்டு உறுப்புகளை கொண்டுள்ளது. அவை என்னென்னவென்று பார்க்கலாம். புறவகுப்பு, அம்மானை, கார், ஊசல், இரங்கல், மரம், தழை, தவம், சித்து, பான், கைக்கிளை, தூது, வண்டு, குரம், காலம், மாதங்கிளி, கலி சம்பிரதம். மொத்தம் பதினெட்டு உறுப்புகளை பெற்று வந்தது. அடுத்தது பாடான் திணை. நந்திவர்மனின் வீரச் செயல்களை பற்றி போற்றப்படுவதால் பயின்று வரும் திணை பாடான் திணை. அவ்வளோதாங்க நந்தி கலம்பகம். நீங்கள் இதில் என்னென்ன தெரிஞ்சுக்கணுன்னா, கலம்பகம், களம் கூட்டல் பகம் பனிரெண்டு கூட்டல் ஆறு மொத்தம் பதினெட்டு. அடுத்தது இதில் யார் தலைவன்? மூன்றாம் நந்திவர்மன். அடுத்தது அந்த பதினெட்டும் என்னென்னவென்று நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இதில் வரும் திணை பாடான் திணை. அதுக்கப்புறம் வந்து ஒரு கருத்து மட்டும் இதில் பதிவிடுறேன். என்னென்னா, பல்லவ மன்னன் வந்து தமிழுக்காக உயிர் விடுவாப்புல நந்திவர்மன். இது நினைவில் வைத்துங்க. அதே போல் நாமும் முழு மூச்சாக தமிழுக்காக பாடுபட்டு தமிழை காக்க வேண்டும் என்று நினைக்க வேண்டும். வாழ்க தமிழ்.